கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று ஒரு ஆசாரியன் சொன்னதாக நாம் வாசிக்கிறோம். இந்த ஆசாரியன் கர்த்தருக்கு எப்படியெல்லாம் பயப்பட வேண்டும் என்பதை போதித்தவர். நம்முடைய வாழ்க்கையிலே சத்ருவின் கைக்கும் சத்ருவின் தந்திரத்திற்கும் நாம் தப்புவிக்கப்பட வேண்டுமென்றால் தேவனுக்கு நாம் பயந்து நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது சத்துரு நம்மை பார்த்து பயப்படுகிறவராய் இருக்கிறான். இதைத்தான் யோபுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது தேவன் அவனை உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று அடையாளப்படுத்துகிறார். ஆனால் சத்துரு சொல்லும் பொழுது விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான் என்று சொல்லுகிறான். யோபு தேவனுக்கு பயந்து நடந்ததினாலே அவனை சோதிப்பதற்கு தேவனிடத்திலே அவன் அனுமதி பெற வேண்டியதாக இருந்தது. ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போமானால் இப்படிப்பட்ட எல்லா சோதனைகளுக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாப்பாராக. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நீதிமொழி 8:13 வாசிக்கிறோம். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நமக்கு தீமை எது, பாவம் எது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இவைகளை நம்மை விட்டு தூரப்படுத்தும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா இருக்கிறது. நாம் தேவனை உண்மையாய் நேசிப்போமானால், முழு இருதயத்தோடு தேவனிடத்திலே நாம் அன்பு கூறுவோமானால் இப்படிப்பட்ட தேவ பயம் நமக்குள்ளாய் வருகிறது. நம்முடைய வார்த்தையிலே, நம்முடைய செய்கைகளிலே, நம்முடைய பார்வைகளிலே தேவன் என்னை காண்கிறார் என்ற பயம் நம்மிடத்திலே இருக்குமானால் நாம் இப்படிப்பட்ட எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் கண்ணிகளுக்கும் நாம் விலக்கி தப்புவிக்கப்படுகிறோம். ஆக தேவனுக்கு பயப்படுதல் என்பது வேத வசனத்திற்கு நாம் கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. அதனால்தான் என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் நாம் தேவையில்லாத அநேக காரியங்களை கண்டு பயப்படுகிறோம், மனுஷனுக்கு பயப்படுகிறோம். இது நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணியை வருவிக்கிறதா இருக்கிறது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயப்படுகிறோம். பூமியின் மேல் வரும் ஆபத்துகளை பார்த்து பயப்படுகிறோம். கொள்ளை நோய்களை பார்த்து பயப்படுகிறோம். ஆனால் இவையெல்லாம் அநித்தியமானவைகள். நாம் பேசுகிற, கேட்கிற, பார்க்கிற எல்லாவற்றிற்கும் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்த்திருங்கள் என்று எபிரேயரிலே வாசிக்கிறோம். இப்படி நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு குறைவில்லையாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஆயுசு நாட்கள் பெருகும் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை ஆசீர்வாதங்களை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நாம் இந்நாளிலே இருக்கிறது போல நம்மை உயிரோடை காப்பதற்கும் என்னாலும் நாம் நன்றாய் இருப்பதற்கும் நாம் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று உபாகமம் 6:24 வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனுக்கு பயந்து நடப்பது நம்மேல் விழுந்த கடமை என்று பிரசங்கி 12:13 சொல்லுகிறார். ஆகவே நாம் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது தேவன் நம்மை எல்லா சத்துருவின் கைக்கும் தப்புவிக்க அவர் போதுமான தேவன். நம்முடைய ஆத்மாவை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பாராம். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிக்கிற தேவன். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் தேவன் நம்மை தப்புவித்து நம்மை விடுவிக்க அவர் போதுமானவர். நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு பயந்து தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் அவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களை மனுஷனுடைய கண்ணிக்கும் ஆண்டவரே சத்துருவின் தந்திரத்திற்கும் எல்லா கிரியைகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாப்பீராக. உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நீர் அவர்களை பாதுகாக்கும்படியாய் தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து விசாரித்து நடத்துங்க. ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய விசேஷித்த பார்வை இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.